அப்படி வரும்போது தனக்கு கிடைத்த விஷயத்தை தானே துக்கத்தை தேடிக்கிட்ட விஷயத்துக்காக நொந்து கொள்ளக்கூடிய திருவோண நட்சத்திரக்காரர்களும் இருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
அதற்காக அவர்கள் வந்து அப்படியே தேங்கி விடுவதும் இல்லை. அடுத்து என்ன செய்யலாம், வெளிநாடு போலாமா, வெளிமாநிலம் போலாமா, கடல் கடந்து போலாமா, புதுசா உன்னை கத்துக்கலாமா, புதுசா உன்னை சொல்லிக் கொடுக்கலாமா, எனக்கு தெரிந்த விஷயத்தை வைத்து என்னை மெருகேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத தேடி கண்டுபிடித்து அந்த குருவினுடைய திசை வரும்போது தனக்கான மதிப்பையும் மரியாதையும் தனக்கான செல்வத்தையும் தேடி எங்கெல்லாம் நிராகரிக்கப்பட்டார்களோ, எங்கெல்லாம் ஒரு பாசத்திற்காக ஏங்கினார்களோ அந்த இடத்துல இவர்கள் வந்து தலை நிமிர்ந்து வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலையும் திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு மத்தியம வயதுல ஏற்பட்டு போயிருது. அதே நேரத்துல இவங்க அடைக்கலமா ஒரு இடத்துல வாழ்ந்திருப்பாங்க. அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்களை இவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய நிர்பந்தம் இருந்திருக்கும். அந்த பண்பு என்பது திருமண வாழ்க்கைக்கு பின்பும் இவர்களுக்கு ஆண்களுக்கும் வந்து விடுகிறது, பெண்களுக்கும் வந்து விடுகிறது.
வந்துரு.
எந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி வாழணும், எந்த இடத்துல எதிர்க்கணுங்கிற நுட்பம் என்பது திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு தெளிவான விஷயமாக எப்பொழுதுமே இருக்கும். சந்திரன் பார்ப்பதற்கு அசால்ட்டா இருப்பாங்க. அதே நேரத்துல அந்த பெருமாள் எப்படி ஐந்தாவது அவதாரம் என்று வாமன அவதாரம் எடுத்து மகாபலி சக்கரவர்த்தியினுடைய அந்த அதிகார திமிருக்கு பாடம் புகட்டினாரோ அதுபோல திருவோண நட்சத்திரக்காரர்களை ஒருத்தர் பகைத்து பார்த்தால், அவர்களை பழிவாங்கணும்னு நினைச்சா இவர்களுக்கு அந்த அவதாரமும் எடுக்க தெரியும். அந்த பத்து அவதாரங்களிலே ஐந்தாவது அவதாரம் என்று சொல்லக்கூடிய வாமன அவதாரத்தை எப்பொழுதுமே எடுக்க தயங்காதவர்கள் திருவோண நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.